அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். பரமயோகி வீச்சுவலை நமக்கு ஐயப்பன்றவர் வந்து ஒரு பார்சல் அனுப்பியிருக்காரு. அந்த பார்சல் என்ன அப்படின்றதையும் பார்த்துருவோம். பார்சல் பிரிக்கும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக பிரிக்கணும். ஏன்னா இது வந்து வலை மெட்டீரியல் இல்லையா? ஸோ நம்ம வந்து கொஞ்சம் கத்திரிக்கோலால் வேகமாக பிரித்தோம் அப்படின்னா என்ன ஆகிடும்னா, வலையில் நம்ம வந்து நம்மளை மீறி அதில் குத்தி வலையை வந்து கிழிக்கிற ஒரு சூழல் ஏற்பட்டுடும். ஸோ அதனால் நீங்கள் பிரிக்கும்போது பார்சலை வந்து நம்ம ஜாக்கிரதையாக தான் பிரிக்கணும். பாருங்கள், இது வந்து நம்ம அனுப்பின வலை தான். நமக்கு வந்து ரிப்பேர் வந்திருக்கு. இப்போது என்ன ரிப்பேர் அப்படின்னா, லாஸ்ட் பேட்ச் மட்டும் மாற்ற சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த லாஸ்ட் பேட்சை நம்ம மாற்ற போகிறோம். மாற்றிட்டு அவங்களுக்கு நம்ம அனுப்ப போகிறோம். அவர் வந்து வலை வந்து இல்லை ஜி சீக்கிரம் எனக்கு அனுப்பிவிடுங்க அப்படின்னாப்புல. ஸோ இந்த வலையில் வந்து நிறைய டேமேஜ் ஆகிருக்கு. கயிறுலாம் பார்த்திங்கன்னா உள்கயிறு நல்லாயிருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை. வெறும் நம்ம லாஸ்ட் பேட்ச் மட்டும் அப்படியே மாற்றி அப்படியே செக் பண்ணி அவங்களுக்கு அனுப்ப போகிறோம். வெள்ளடியெல்லாம் நிறைய பிஞ்சு வச்சுருக்காங்க. வலை மட்டும் தான் பிச்சிருக்கு. ஸோ மீதி எல்லாமே வந்து நல்லாயிருக்கு, பார்த்தா அவங்களுக்கு தெரியும். நம்ம கொடுத்த முறுக்கயிறு தான் எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள், அப்படியே இருக்குது. லாஸ்ட் பேட்ச்சு அடிபட்டிருக்கு. இந்த லாஸ்ட் பேட்சை மாற்றிட்டு நம்ம அவருக்கு வந்து வலையை அனுப்பிடுவோம். இதில் உள்கயிறு வந்து அறுத்து இருக்கிற கயிறை நம்ம மாற்றிக்கலாம். அந்த ஒரு உள்கயிறு அறுத்துட்ருக்கு. அது இதுவே வந்து பார்த்திங்கனாக்கா ரெண்டாம் ரெண்டரை இந்த ஆக்சுவலாக கவுரு இதே அறுக்குது அப்படின்னா நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது. அதாவது கல்லுலாம் போட்டு மாட்டி அறுக்கணும். இந்த வலை போயிட்டு ஒரு ஒன்றரை வருஷங்களுக்கு மேலே ஆயிடுச்சு. இந்த வலை நல்லா பயன்படுத்திட்டு நம்ம கொடுத்துருக்காப்புல. அதை பாருங்க, இங்கெல்லாம் அறுத்து தொங்குது இல்லையா? இதெல்லாம் வந்து நம்ம அழகுபடுத்தி அழகாக மாற்றி அவங்களுக்கு அனுப்பிவிடுவோம். என்ன ஒன்றுனா, இந்த வலை வந்து நல்லா மீன் பிடிக்கலாம். இவர் வந்து நூல் வலை ஒன்று கேட்டிருக்காப்புல. நம்ம அந்த நூல் வலையும் ஒன்று கொடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ கொஞ்சம் வெக்கேஷன் லீவில் எல்லாம் நம்ம வெளியே போ கொஞ்சம் வெளியே பசங்க இட்டு போகிறதுனால கொஞ்சம் டிலே ஆகுது. ஸோ முன்ன பின்ன ஆகும், ஒன்றும் ஒரி பண்ணிக்க தேவையில்ல. முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக அனுப்புறதுக்கு முயற்சி பண்ணுறோம். எப்படி இருக்கு பாருங்கள் வலை. கீழ் பேட்சில் மட்டும்தான் அதிகமாக அடி அடிப்படும், மற்றபடி வேறு எங்கேயும் அடிப்படாது. அதிகப்படியாக தொடர்ச்சியாக வாட்டும் போது கொஞ்சம் கொஞ்சம் டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்ம இதை வந்துட்டு அழகுபடுத்தி பாருங்கள், அப்படியே இருக்குது பாருங்கள். இவருக்கு அனுப்பிடலாம். பதினாலு உட்கயிறு கொண்டது நார்மல் வலை. இது வந்து அறுபத்தி ஆறு அடி சுற்றளவு வரும். கட்டை விரல் சைஸ் தான், பார்த்தா தெரியும். நம்ம வந்து இதில் பெரிய வலை கொடுப்போம். பார்த்தா நீல கலர் பார்த்தீங்களா, அது பார்த்தீங்கன்னா எழுபத்தாறு சுற்றளவு வரும், பதினஞ்சு உட்கயிறு. நம்ம இன்னும் பெருசாலாம் போடலாம். அதாவது பதினேழு உட்கயிறு வந்ததுன்னா, பதினெட்டு வந்ததுன்னா இந்த பெரிய வலையில் வலை வந்து ரொம்ப பெருசாக விழும். நான் வச்சுருக்க என்னுடைய கை வலை பார்த்தீங்கன்னா பதினேழு உட்கயிறு, இருபத்தோரு உட்கயிறு, இருபத்தி மூணு உட்கயிறு வரதெல்லாம் சின்ன வலையிலே வரும். அதாவது எறா வலையெல்லாம் இருபத்தி மூணு உட்கயிறு கூட வரும். ஏன்னா இதில் வந்து நம்ம ஒம்பது ஈயத்துக்கு கட்டுவோம், அது எட்டு ஈயத்துக்கு சூளக்கயிறு வைப்போம். ஸோ அது மாதிரி நிறைய டிஃப்ரென்ஸ் வரும். நிறைய பேர் சொல்கிறாங்க இப்போ எப்படி உள்ள சூளக்கயிறுக்கு மணி வைக்கிறது அப்படின்ட்டு. ஸோ ஒவ்வொரு சேஞ்சஸில் ஒவ்வொரு மாதிரி நடக்கும் வலையிலே. ஸோ நம்ம அது வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுனால நம்ம வந்து நமக்கு ஏற்ற போல் நம்ம பண்ணிக்கலாம். நம்ம ஒம்பது ஈயத்துக்கு ஒரு பத்து கிராம் வைப்போம் இந்த வலைக்கு. ஸோ அந்த வலைக்கு வேறு மாதிரி வைப்போம். அந்த மாதிரி சேஞ்சஸ் நடந்துக்கிட்டே இருக்கும். ஒரே மாதிரியே வருன்றதெல்லாம் நம்ம வந்து சொல்ல முடியாது. வீச்சு வலையை பொறுத்த வரைக்கும் சிலவங்க அவங்கவுங்க ஒவ்வொரு மாடலில் கேட்பாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரியுமே வந்து மாறுதல் நடக்கும். ஓகேங்களா? ஸோ வாழ்க யோகம், யோகம் வளரட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். ஐயப்பன் வந்து எங்கேருந்து அனுப்பியிருக்காரு அப்படின்னாக்கா, கடையம் கடையம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா, அங்கேருந்து அனுப்பியிருக்காப்புல ஐயப்பன். ஸோ இவரு நம்ம என்ன வலை கொடுத்துருந்தோம். இப்போ அவருக்கு அதே மாதிரி நம்ம என்ன பண்ண போகிறோம், கொடுக்க போகிறோம். இந்த வலையை வந்து ரிப்பேர் பண்ணி கொடுத்துருவோம். புது வலை கேட்டிருக்காப்புல, உடனே கொடுக்க முடியாது. ஃபஸ்ட்டு இதை கொடுத்துருவோம். ஏன்னா அவர் கையில் வந்து வலை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாராம். இப்போ மீன் வேலையும் இல்லை, வீட்டில் வந்து சும்மா தான் சார் இருக்குது, கொடுத்தா சீக்கிரம் கொடுத்தா யூஸ் ஆகும்னாரு. ஸோ உடனே நம்ம இதை முடிச்சு கொடுக்கணும்னு இருக்கோம். ஓகேங்களா? வாழ்க யோகம், யோகம் வரட்டும். உங்களுக்கும் இந்த மாதிரி புது வீச்சு வலை, அப்புறம் வந்துட்டு வலை உங்களுக்கு சர்வீஸ் பண்ணணும், அதாவது ரிப்பேர் நிறைய வீச்சு வலை வாங்கணும் சார், எதுவும் பண்ண முடியல அப்படின்றவங்களும் நம்ம பதிவு பார்த்துட்டு நம்ம கால் பண்ணுங்கள். கொஞ்சம் முன்ன பண்ணாலும் வலை வந்து அழகாக உங்களுக்கு வரும். அதை வச்சு நீங்கள் உங்கள் வாழ்வாதாரத்தை மேன்மைப்படுத்திக்கலாம். நம்மக்கிட்ட எல்லா பொருளுமே கிடக்குது. வீச்சு வலை நீங்களே பின்னிக்கணும்னு அப்படி ஆசைப்பட்டாலுமே வீச்சு வலை சம்மந்தப்பட்ட எல்லா பொருளுமே உங்களுக்கு நான் கொடுப்பேன். ஸோ நீங்கள் மேக் பண்ணி பாருங்கள், அப்போ தான் அதோடைய வழிகள் உங்களுக்கு தெரியும். ஏன்னா விலை ஏன் இவ்வளோ காஸ்ட்டாக இருக்குது, இவ்வளோ விலை ஜாஸ்தியாக இருக்குதுன்னு நீங்கள் கேட்கும் பொழுது நீங்கள் பின்னி பார்த்தீங்க, நீங்கள் செய்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதோடைய வழிகள் உங்களுக்கு புரியும். ஏன்னா அது எவ்வளோ வேலைப்பாடுகள் இருக்குது அப்படின்றதையுமே நீங்கள் உணர்வீங்க கண்டிப்பாக. வாழ்க யோகம், யோகம் வளரட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.